வணக்கம், வாங்க. இன்றைய பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நாலு ஒரு மூலிகை. இன்னைக்கு என்ன மூலிகை பார்த்தீங்கன்னா வேளைத்தலை, வேலை இலைன்னு சொல்லுவோம், வேலைத்தலைன்னு சொல்லுவோம், வேலைக்கீரைன்னு சொல்லுவோம், தை வேலைன்னு சொல்லுவோம், நை வேலைன்னு சொல்லுவோம், நல்வேலைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு பேர் உண்டு. இது வந்து வேலைத்தலை, வேலைக்கீரை. இதோடைய மருத்துவ குணங்கள் என்ன அப்படின்றத பத்தி வாங்க இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்ப்போம். வேலைக்கீரையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத ஒரு டாபிக் பார்ப்போம். வேலைக்கீரையை பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள்ல நிறைய கிடைக்கும், ரோட்டோரங்கள் நிறைய கிடைக்கும், அதே மாதிரி வீட்டை சுற்றி நிறைய கிடைக்கும், கிராமப்புறத்தில் வந்து கொட்டி கிடக்கும் இது நிறைய. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நான் தருமபுரி மாவட்டத்தில் தான் இன்னைக்கு இருக்கிறேங்க. நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சு. நம்ம இது வரையும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருந்தோம், இப்போ தருமபுரி மாவட்டம் வந்துட்டுங்க. நம்ம மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தருமபுரியிலிருந்து அன்சாகரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் தான் இருக்கும் தருமபுரியிலிருந்து. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பார்த்தீங்கன்னா எட்டி மரத்துப்பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த வர வழியில பார்த்தீங்கன்னா நிறைய ரோட் சைடு ரெண்டு சைடுமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஐடி கொடுக்குறேன். நம்ம தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய சிறப்பான விஷயங்கள் நிறைய கொடுக்குறேன். இந்த வேலைக்கீரையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெஞ்சு வலி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தலைவலி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவேன். மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லுவேன். இந்த இதெல்லாம் வந்து இந்த மருந்துனால நமக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட் வராது. இதை எப்படி நாம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பத்தி இன்னைக்கு முழு பதிவு பார்க்குறேங்க. இன்றைக்கு பொறுத்தளவுக்கு எனது மனைவிக்கு பார்த்தீங்கன்னா மூட்டு வலி அப்படின்னு ஒரு 2-3 நாளாக அவங்க வந்து ரொம்ப சிரமமா இருக்குங்க, நமக்கு இது ஒரு சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னாங்க. ஏன்னா நமக்கு ஆயிரக்கணக்கான வைத்தியங்கள் இருக்குது, ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் இருக்குது. இன்னைக்கு பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கீரை எப்படி நம்ம மூட்டு வலியிலிருந்து குணப்படுத்த முடியும் அப்படின்றது தன் மனைவிக்கு இதை அரைச்சு போட்டு சைடு எஃபெக்ட் இல்லாம இருக்கும், நீங்க அதே மாதிரி பயன்படுத்துங்கன்றது தான் இன்னைக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். வேலைக்கீரையை பொறுத்தளவுக்கு நம்ம பொருள் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி தலையை அரைச்சு பத்து போட்டுக்கலாங்க, தலைக்கு கட்டிக்கலாம், தலைவலிக்கு தலைக்கு கட்டிக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க. வேலைக்கீரை எப்படி இருக்கும், இதோடைய தலைகள் எப்படி இருக்கும், இலைகள் எப்படி இருக்கும், காய்கள் எப்படி இருக்கும், பூக்கள் எப்படி இருக்குன்றது வந்து வந்து ஐடி பார்த்துங்க. நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு மெடிசன் பொறுத்தளவுக்கு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க. பயன்பாடு ரெண்டாவது விஷயம். இது யாருக்கெல்லாம் பயன்படும், எப்படியெல்லாம் பயன்படும்னு தொடர்ந்து பார்த்துக்கலாம் பாருங்க. இதை கடுகு மாதிரி இருக்குங்க. இந்த காய் வந்து உடைச்சோம்னா கடுகு மாதிரி சின்ன சின்னதாக இருக்குங்க. நாய் கடுகுன்றது மஞ்சப்பூ இருக்குங்க, அதை பயன்படுத்தக்கூடாது. வெள்ளைப்பூ இருக்கிறது மட்டும்தான் தை வேலை, நல்வேலை, வேலைத்தலை அப்படின்றது. சரிங்களா? பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதுதான் விஷயம். நம்ம வந்து நிறைய எடுத்துட்டு வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கிற வீட்டில் எங்கள் மனைவிக்காக நிறைய கொண்டுட்டு வந்திருக்கிறேன். இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாமல் பயன்படுத்தணும். என்னை பொறுத்தளவுக்கு இது தண்ணி இல்லாமல் பயன்படுத்தணும். பார்த்துங்க, நிறைய பறிச்சுட்டு வந்திருக்கிறேன். இதெல்லாம் எப்படிலாம் பறிச்சுக்கலாம் அப்படின்னு பறித்து அவங்களுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? மூட்டு வலியை பற்றி சொன்னேங்க. மூட்டு வலி இதை எப்படி அரைச்சி போடுறதுன்னு அதை தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்க்கலாம். தலைவலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் குணப்படுத்த முடியும். தலைவலினா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பதிவில் தெளிவாக கொடுத்துருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தலைவலி தலைவலின்னு தயவு செய்து இருந்திருக்காதீங்க. நல்ல மருத்துவரை அணுகி தலைவலினா என்ன அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுக்கணும். தலைவலின்ற போது முழுத்தம் வந்து தலைவலின்னு சொல்லிடுறோம், அது தப்புங்க.
மைக்ரேன் ஒன்றுன்னு சொல்லுவோம், ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம், ரெட்டை தலைவலின்னு சொல்லுவோம், வெயிலில் போனால் தலைவலின்னு சொல்லுவோம், தூக்கம் கெட்டா தலைவலின்னு சொல்லுவோம், டென்ஷன் ஆனால் தலைவலின்னு சொல்லுவோம். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதே மாதிரி சின்ன வயசுலையோ இடையிலையோ வண்டிலையோ கீழே எங்கன்னா உளுந்து தலையில் அடிபட்டு காயம் படாமல் மொக்கடியாக பட்டிருந்தாலும் ரத்தம் கிளாட்டாக இருந்தால் கொஞ்ச நாள் கழிச்சு தலைவலி வரும். முகுளத்தில் எதனா கட்டி இருந்தாலும் தலைவலி வரும். நரம்பு எதனா சுருண்டு இருந்தாலும் தலைவலி வரும். மண்டையில நீர் கோத்து இருந்தாலும் தலைவலி வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு தலைவலிக்கு வந்து வராமல் தடுக்கிறதுக்கு அருமையான வழிகள் நிறைய இருக்குது. நல்லா தூங்க வேணுங்க, தலைக்கு நல்ல எண்ணெய் வைக்கணும், டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். இதுதான் தலைவலி வராமல் இருக்கணும். வந்தாலே குணப்படுத்த முடியுங்க. இதுதான் தலைவலியுடைய பிரச்சனை. மூட்டு வலின்றது பார்த்தீங்கன்னா மூட்டு வீக்கம், நீர்க்கட்டுன்னு சொல்லுவோம். நீர்க்கட்டை வந்து நம்ம எப்படி நம்ம ரிலீவ் பண்ணணும்? வாரத்தில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் இந்த தலையை பயன்படுத்தணும். அதே மாதிரி மூட்டு வந்து வீக்கம் இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறோம். மூட்டு வலியை ஒரு 30 நாளையில குணப்படுத்த முடியும். மூட்டு வலி எப்படி சரி பண்ண முடியும் பல வழிகள் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி நம்ம APK vlogs இருக்குது, மூட்டு வலியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி நெஞ்சு வலிக்குது அப்படின்னீங்கன்னா நெஞ்சு சளி இருந்தாலும் நெஞ்சு வலிக்கும். இந்த மாதிரி பல வழிகளை இருக்குங்க. இந்த இலைகள்னால வந்து நமக்கு நிறைய நன்மை இருக்குது. வேலைத்தலையை வந்து தைலம் காய்ச்சி வச்சுட்டு மூட்டுக்கு வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா மூட்டு வலியிலிருந்து ரிலீவ் ஆகலாம். வேலைத்தலை வந்து எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கோங்க, வலி நிவாரணத்திலிருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. இந்த தலைகளை பறித்து இப்போ அரைச்சி அந்த மூட்டு வலி எப்படி நம்ம சரி பண்ண முடியும் மனைவிக்கு அப்படின்னு தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு முறை நான் சொல்கிறேன். இதோடைய பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் இருக்கணுங்க, பூனை மீச மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா விரல் மாதிரியே 5 வடிவத்தில் இருக்கும். இது எப்படி நல்ல மொத்தம் நல்ல ஐடியா மட்டும் எடுத்துங்க. இது காய்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. வெள்ளைப்பூ மட்டும் தாங்க பயன்படுத்தணும், மஞ்சள் பூ இருக்கிறத பயன்படுத்தக்கூடாது. இப்போ நாம வந்து நல்ல தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா வந்து எதை எதை எதுக்கு எடுத்தா எந்த வைத்தியத்துக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்துக்குமே எல்லா பொருளையும் எடுத்துக்கூடாது. சரிங்களா? இந்த இலைகள்லாம் பறிச்சுக்கலாங்க, கழுவக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு பொறிச்சிட்டு வந்து வரும்போதே நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணிக்கணும், அப்படியே தொடச்சிடணும். இல்லைன்னா அப்படியே அப்படியே வீசினோம்னா அது மேலே இருக்கிற குப்பையெல்லாம் போயிடும். பொரியல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கழுவிக்கலாங்க. அதே மாதிரி ஒற்றை தலைவலிக்கு பயன்படுத்தினா கழுவக்கூடாது. அதே மாதிரி மூட்டு வலிக்கு பயன்படுத்தும் போது இந்த இலைகளை வந்து கழுவக்கூடாது. இதுக்கு மேலே இருக்கிற விஷயம்தான் வந்து பெரிய விஷயம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம பறித்து போட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த உடைய விதைகள் கிடைச்சதுன்னா நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து இது அவசரத்துக்கு கிடைக்காதுங்க. ஒரு 10 நாள் 15 நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே வந்து புழுக்கள் எல்லாமே சாப்பிட்ரும். வெறும் குச்சி மட்டும்தான், காய் மட்டும்தான் இருக்கும். இது தளைஞ்சு வந்து பெரிய செடியாக வரக்குள்ளார ஒரு 10 நாள் மீறி போனால் ஒரு 15 நாள் இருக்குங்க. அதுக்கு மேலே இது வந்து ஒரு இலைகள் கர இருக்காதுங்க, வெறும் குச்சி மட்டும் இருக்கும். அதுக்காக நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் தயவுசெய்து இந்த 4 விதைகளை போட்டு வச்சுக்கோங்க.
என்னைக்கா இருந்தாலும் பயன்படும், பக்கத்தில் இருக்கிற நண்பர்களுக்காகவும் பயன்படும். ஆனால் இதை தேடிட்டு போனோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் நிறைய ரோட்டோரத்தெல்லாம் நிறைய கிடைக்குது. நம்ம வேஸ்ட்டான ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். இதை தேடிட்டு போகும்போது கிடைக்காது. நான் வந்து ஒரு நிறையா டைம் வந்து போய் பார்த்துட்டு இருந்தேங்க. அந்த அன்சாகரா ரோடு, தர்மபுரியிலேருந்து அன்சாகரா வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோடு நேரத்தில் டவுன்லேருந்தே இருக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு வந்து இந்த இலைகள் வந்து நிறைய இருக்குது. தயவுசெய்து யாருக்குன்னா தேவைன்னா வாங்கிக்கங்க. அதே மாதிரி ஜிஹெச்லேருந்து கலெக்டரேட் வரலைக்குங்க. ஜிஹெச்லேருந்து கலெக்டரேட் வரலைக்கும் ரோட் சைடு ரெண்டு சைடு, அந்த பைபாஸ் ரோட்டு சைடு ரெண்டு சைடுலேயும் இருக்குதுங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. அதே மாதிரி பாலக்கோடு ரோட்டில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஐடி நிறைய இடத்துல கொடுக்குறேன். உங்களுக்கு அப்படி எதனா தேவைன்னா ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு சைட்டை சொல்கிறேன். நீங்கள் போய் அங்கே டைரெக்டாக பறித்து நீங்களே பயன்படுத்திக்கலாம். இந்த வைத்தியத்தை எல்லாருமே பயன்படுத்தலாம். நான் தான் பயன்படுத்தணும்னு ஒன்றும் கிடையாது. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய விஷயத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்ம மருத்துவத்தை பற்றி நிறைய சொல்லிக் கொடுங்க. இப்போ நமக்கு அவங்க முட்டிக்கு தகுந்த மாதிரி நான் வந்து இந்த இலைகள்லாம் நிறைய பறிச்சுக்கிட்டேங்க. இதை வந்து மிக்சிலையும் போட்டு அரைச்சிக்கலாம், கல்லுலையும் போட்டு இது பண்ணிக்கலாம். இதை ஏதோ ஒரு வழியில் வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாங்க. சரிங்களா? பாருங்கள், இவ்வளோதான் பறிச்சுக்கிட்டோம். இப்போ இதை அரைச்சி அவங்களுக்கு வந்து போடலாங்க. சின்ன கல்லில் இருந்ததுன்னா போட்டு அரைச்சிக்கங்க. இல்லைன்னா அப்படியே ஆட்டி ஒன்றா ரெண்டாக நல்லா சட்னியாட்டம் ஆட்டினாலும் பரவாயில்ல, ஒன்றா ரெண்டா ஆட்டினாலும் பரவாயில்லைங்க. தண்ணி வந்து அறவே தண்ணி படக்கூடாதுங்க. இதை பொறுத்தளவுக்கு தண்ணி இல்லாமல் தான் பயன்படுத்தணும். ஏன்னா கொட்டினாவே உங்களுக்கு இதாகிக்குங்க. இதை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் தாங்க. அதிக நேரம் பயன்படுத்தக்கூடாது. ஓரளவுக்கு ஆட்டி அது வேணுன்ற அளவுக்கு எடுத்துக்கிட்டோம். அம்மி இருந்தாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு இதெல்லாம் வெரிகோஸ் இருந்தது. நம்ம இந்த வெரிகோஸ் போகிறதுக்குள்ள என்ன மெடிசன் எடுத்தோன்றதை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்குறேன். இப்போ அவங்களுக்கு அந்த வெரிகோஸ்ன்றது கிடையாது பாருங்கள். இப்போ இந்த ரெண்டு கால்லையும் கிடையாது பாருங்கள். சுருண்டு சுருண்டு இருந்தது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு எப்படி வெரிகோஸ் சால்வ் ஆயிருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி லேஸ் ஆயிரும், அவ்வளோதான். அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி காலில் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நாம வந்து வேலைக்கீரை நம்ம கொடுக்குறோம். இப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீர் வந்து இந்த இடத்துல சிறந்திருக்குது, வெயிட்டாக இருக்குது பாருங்க, இந்த இடத்துல இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கு மூட்டு வலி, இதிலிருந்து மேலே வரைக்கும் மூட்டு வலி, அவங்களுக்கு எப்படி நம்ம சிகிச்சை பண்ணுறதை மட்டும் பார்த்துங்க. உட்காருங்கம்மா. இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு வீக்கம் இங்கே பாருங்கள், இந்த வந்து நீர் கோத்துருக்கிறதுனால வீக்கம் வந்து இந்த மாதிரி இருக்குது பாருங்கள், குழியாகுது பாருங்கள். விஷயம் முட்டின்றது அவங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது, இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதெல்லாம் வந்து நீர் கோத்து இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து பெயின் அதிகமாக இருக்குது. இந்த வேலைக்கீரையில் வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் இருக்குங்க.
இப்படி லேசாக எவ்வளோ நாளாக ஒரு 10 நிமிஷம் மீறி வந்து 15 நிமிஷம் தான் நீங்கள் வந்து இதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். அதிக நேரம் நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப ஹீட் ஆயிரும். அது ஹீட் ஆனதையும் பார்த்தீங்கன்னா கண்ணி போன மாதிரி ஆயிரும். அதுக்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து லேசாக வெது வெதுன்னு லேசாக காய வச்சு 2-3 நாளைக்கு மேலே அப்ளை பண்ணிங்கன்னா அந்த செவந்து போனது சரியாயிரும், ஒரு தொந்தரவு வராது. சரிங்களா? இப்போ இந்த வேலைக்கீரையை பொறுத்தளவுக்கு உடம்புல பட்டா எதனா சைடு எஃபெக்ட் ஆயிருமா அப்படின்ற அச்சம் இருக்கக்கூடாதுன்றதான் தன் மனைவிக்காக நான் வந்து இந்த வைத்தியத்தை பண்ணிகிட்ருக்கிறேன். இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க அப்படின்றதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இப்படி லேசாக ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு கட்டிக்கலாம். நீர் வந்து எங்கெல்லாம் உங்களுக்கு அந்த நீர் வீக்கம் இருக்குதோ அந்த வீக்குக்கெல்லாம் அப்படியே உறிஞ்சிரும் பாருங்க. நான் வைக்க வைக்க அது அப்படியே உறிஞ்சிரும் பாருங்க. எப்படின்னு பாருங்க, எவ்வளோ ஈரத்தை கொடுத்துட்ருக்குறேன். சீக்கிரமாக அப்படியே உரிய ஆரம்பிக்கும். ஆனால் கொஞ்சம் எரிச்சல் இருக்குங்க, அதுக்காக பயந்துராதீங்க. அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வீக்கம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வலி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி மெதுவாக கொஞ்ச நேரம் இப்படி அப்ளை பண்ணுங்க. கால் உள் சைடு வெளி சைடு, சரிங்களா? இந்த தலையை அரைச்சி கட்டினாலும் சிறப்பு. அதனால் அரைச்சி ஒரே டைமில் கட்டிடுவீங்க. இந்த மாதிரி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அப்ளை பண்ணுங்கள். எங்கே வலி இருக்குதாங்களோ அந்த இடத்துக்குலாம் இந்த மாதிரி கொடுங்க. அதே மாதிரி சுடு தண்ணியில் கல் உப்பு போட்டு நல்லா டவலை வந்து உள்ளுக்குள்ளார போட்டு தண்ணியாட இது மாதிரி அப்படியே அப்ளை பண்ணுங்க. மூட்டு வலி ஒரு 10-15 நாளையில் குணமாயிரும். அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டியதில்லை. மூட்டு தேஞ்சு போச்சுன்னு கவலைப்பட வேண்டியதில்லை. இது பேர் பார்த்தீங்கன்னா மோது கட்டி இருக்குன்னு சொல்லுவோம். நீர்க்கட்டு, மோது கட்டுன்னு சொல்லுவோம். இந்த வீக்கம் இல்லைன்னா ஒரு எக்ஸசைஸ் இருக்குங்க. மூட்டு வலியை உடனே குணப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேன், வீடியோவில் பார்த்துங்க. பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரு எக்ஸசைஸு, பெட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு எக்ஸசைஸு, சேரில் உட்காந்துட்டு ஒரு எக்ஸசைஸ், இந்த மாதிரி வந்து ஒரு 3 எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறேன். மூட்டு வலியை வந்து சீக்கிரமாக குணப்படுத்திடலாம், ஒரு 10 நாளையில் குணப்படுத்திடலாம் அப்படின்றத பற்றி கொடுத்துருக்குறேங்க. இந்த வேலைக்கீரை பொறுத்தளவுக்கு தலைவலிக்கு ஸ்பெஷலிஸ்ட்டும் 10 நிமிஷத்தில் எப்பேற்பட்ட தலைவலியாக இருந்தாலும் குணப்படுத்திடலாம் அப்படின்றத என்னுடைய தாட்டுங்க. இப்படி இருக்கட்டும். இப்போ இதுக்கு மேலே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஒரு துணியை மட்டும் கிழிச்சு இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை வந்து நல்லா வந்து உள்ளுக்குள்ளார அப்ளை ஆகுங்க. வலி எங்கெங்கே இருக்குதோ அங்கெல்லாம் இழுக்க ஆரம்பிக்கும். நான் அப்படியே அப்படியே புழிஞ்சு விட்டு புழிஞ்சு விட்டு தேய்ச்சிக்கிறேங்க, சரிங்களா? இப்போ இப்படி ஒரு ஏதோ ஒரு துணி, காட்டன் துணி எடுத்துங்க, சரிங்களா? ஏன்னா வந்து மேலே துணிலாம் வந்து போடும் போது அவங்களுக்கு இதாயிரும், தொந்தரவாயிரும், சரிங்களா? இவ்வளோதான் விஷயம். வேறு நீங்கள் ஒன்றும் பெரிய கஷ்டப்பட வேண்டியது அவசியமே கிடையாது. ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதுங்க, அதிக நேரம் இருக்கக்கூடாது. நான் திருப்பி திருப்பி நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து ரொம்ப ஹீட்டுங்க, ஒத்துக்காது, செவந்து போயிடும். அடித்தா எப்படி கண்ணை செவந்து போகுதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிரும். போட்டு ஒரு சின்ன ஒரு டொயின் மாதிரி வச்சு கட்டிக்குங்க. இப்போ நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதில் இருக்கிற சாரெல்லாம் இந்த துணி உறிஞ்சிட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். சரிங்களா? நிறையா கொடுக்க முடியாது, இப்படி பண்ணிக்கலாம். இந்த வேஸ்ட் இருக்கிற நீங்கள் வந்து கை கால்களை தேய்ச்சிக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இப்போ ஒற்றை தலைவலின்னு சொல்லுவோம். அரைச்சி இந்த மாதிரி சைடில் இருக்கிற இடத்துல இப்படி வச்சு கட்டிக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் ஒற்றை தலைவலி குணப்படுத்த முடியும். இந்த மாதிரி பண்ணுங்க, மூட்டு வலியிலிருந்து நம்ம ரிலீவ் ஆகிக்கலாம். வலி இருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக இது எரிச்சல் தெரியல. ஆனால் சில பேர் எரிங்க, அதுக்காக எரியுதுன்னு வருத்தப்படக்கூடாதுங்க. இவங்களுக்கு வந்து வலி அதிகமாக இருக்கிறதுனால எரிச்சலை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. அவ்வளோதாங்க. இதே மாதிரி நம்ம வந்து நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த அப்படியே வந்து இந்த மயிர்கால் வலி அப்படியே அப்படியே உரிங்க. சரிங்களா? அப்படியே லேசாக ப்ரெஸ் பண்ணணும். ஆனால் வந்து தேய்க்காதீங்க. ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். வலியை உடனே வலி வந்து குறைய ஆரம்பிச்சிடும். இதை வந்து நீரை வந்து இழுக்கக்கூடிய ஆற்றல் வந்து உண்டுங்க. தலைபாரம், தலைவலி, ஒற்றை தலைவலினா நமக்கு நீர் கோத்துருக்கிறதுனால தான் அந்த தலைவலி வருது. ரைட்டு, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கங்க. மூலிகைன்னு இருந்தால் எங்கே இருந்தாலும் விடாதீங்க, கொண்டு வந்து வீட்டில் வச்சுங்க. இந்த மாதிரி பயன்பாட்டு கொண்டு வாங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நாள் ஒரு மூலிகையிலே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க.